வணக்கம் நண்பர்களே, நாங்கள் திரும்பவும் ஒரு DreamStart Labs வீடியோவிலே உங்களை சந்திப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறோம். நாங்கள் சென்ற வீடியோவில் சொன்ன விதமாகவே இப்பொழுது நாங்கள் அந்த சுற்றின் அமைப்பை, ஒரு புதிய சுற்றின் அமைப்பை தொடர இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் டேஷ்போர்டில் இருக்கிறோம். இதிலே நாங்கள் கூட்டங்கள் என்ற பகுதியிலே இருக்கிறோம். வழமையாக கூட்டங்கள் என்ற பகுதியில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கத்தான் எங்களுக்கு ஒரு செய்தி வரும். ஆனால் இங்கே கொஞ்சம் சற்று வித்தியாசமாக ஒரு சுற்றின் அமைப்பை தொடரவும் என்றொரு செய்தி வந்திருக்கிறது. எனவே அதைத்தான் நாங்கள் செய்ய போகிறோம். அப்படின்றால் நாங்கள் அதனை கிளிக் செய்வோம், சரி என்று சொல்வோம். ஆம், இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் அடுத்த சுற்றுக்கு தயாராகி இருக்கிறோம். ஏற்கனவே சில விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே செய்து முடித்து விட்டோம். உதாரணமாக குழு சுய விவரம் அல்லது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் இப்படி போகலாம். ஆனால் ஏற்கனவே நாங்கள் நிறைய விஷயங்கள் போன வீடியோவில் பார்த்த விதமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மாற்ற வேண்டிய அவசியம் இல்லாத விஷயங்களை நாங்கள் அப்படியே விட்டுவிடலாம். ஆனால் வட்டத்துக்கான கால அட்டவணையை நீங்கள் பார்த்தீர்கள் அதை கட்டாயம் மாற்ற வேண்டி இருக்கிறது. என்றால் இது ஒரு புதிய சுற்று. எனவே புதிய திகதிகளை நாங்கள் போட வேண்டும். அதை ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கிறோம். அடுத்ததாக இப்பொழுது உறுப்பினர் சுய விவரங்கள் என்ற பகுதியிலே நாங்கள் போனோம் என்றால் இங்கே நாங்கள் புதிய உறுப்பினரையும் கூட நாங்கள் சேர்க்கலாம். இங்கே அநேகருடைய உறு உறுப்பினர் சுயவிவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை மட்டும் நான் விட்டிருக்கிறேன். காரணம், அதை கொஞ்சம் நாங்கள் விதமாக செய்யலாம் என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காக. இப்பொழுது நாங்கள் அந்த உறுப்பினருடைய தகவல்களை நாங்கள் நிறைவு செய்வோம். சரி என்று போடுவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அடிப்படை தகவல்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. அவை நீங்கள் மாற்ற வேண்டி வந்தால் நீங்கள் திரும்பவும் போய் அதை மாற்றலாம். ஆனால் எங்களுக்கு தெரியும் அவங்க கொடுக்கப்பட்ட தகவல்கள் அதிலே தொடர்ச்சியாக இருக்கின்றன. மாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. மாற்ற தேவையானால் மட்டுமே நாங்கள் மாற்றலாம். இப்பொழுது நாங்கள் முடிந்தது என்று சொல்வோம். இப்பொழுது அவருக்காக ஒரு முதலீட்டை நாங்கள் செய்யலாம். அவர் ஆயிரம் பங்குகளை வைக்கிறார் என்று நாங்கள் பார்ப்போம். நாங்கள் அதனை தொடரலாம். இப்பொழுது நாங்கள் என்ன நாங்கள் புதிய சுற்றை தொடங்கும் பொழுது இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் முதல் சேர்த்த சுழற்சி சேமித்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருபத்தைந்து வீதம் அதிகமாக சேர்க்கலாம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த குழுவின் இந்த உறுப்பினருடைய தொகையை நாங்கள் புதிய ஒரு தொகையை நாங்கள் வைக்கலாம். அப்போ அவருக்கு நாங்கள் நாற்பதாயிரம் என்ன நோக்கத்துக்காக? வியாபாரத்துக்காக நோக்கம். ஆகவே ஒரு கூட்டத்துக்கு ஒரு பங்கை சேர்க்க வேண்டியிருக்கிறது. அதை நாங்கள் சேர்ப்போம் என்று சொல்லிவிட்டோம். இப்பொழுது அனைத்து உறுப்பினருடைய சுய விவரங்களும் கூட பூர்த்தியாகப்பட்டுவிட்டது. இப்பொழுது நாங்கள் முடிந்தது என்ற பட்டனை அமுக்கலாம். இப்பொழுது நாங்கள் புதிய சுற்றை எவ்விதமாக பதிவு செய்யலாம் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இங்கே சில தகவல்கள் உறுதிப்படுத்த வேண்டும். நாங்கள் அதை உறுதிப்படுத்தி விடலாம். இப்பொழுது நாங்கள் சில நிதிகளை நாங்கள் பொன் போன வீடியோவில் பார்த்த விதமாக நாங்கள் அதனை அடுத்த சுற்றுக்கும் நாங்கள் தொடர்வோம் என்று சொல்லியிருந்தோம். எனவே அந்த தொகைகள் தான் இங்கே காட்டப்பட்டுள்ளன. எனவே நாங்கள் அந்த தொகைகளை நாங்கள் மீளாய்வு செய்தோம் என்றால் ஆம் என்று நாங்கள் சொல்லுவோம். சரி, அதனை நாங்கள் போட்டவுடன் நாங்கள் இந்த புது குழுவை நாங்கள் புதிய ஒரு வட் சுற்றை நாங்கள் ஆரம்பித்து விட்டுவிட்டோம். இப்போது நாங்கள் அதனை காப்பு பிரதி எடுக்கலாம். சரி, இப்பொழுது நாங்கள் திரும்பவும் உள்நுழைய முயற்சிக்கலாம். இப்போது நாங்கள் முயற்சிக்க செய்யும் பொழுது நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் திரும்பவும் இந்த சேமிப்பை இந்த புதிய சுற்றிலே ஆரம்பிக்க முடியும். இவ்விதமாக தான் நாங்கள் ஒரு புதிய சுற்றை ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே என்னோடு இருந்து இந்த வீடியோவிலே கலந்து கொண்டதுக்கு உங்களுக்கு நன்றி.